வணக்கம், நான் உங்கள் மகேஸ்வரி. ஹிந்தியை வந்து தமிழ் மொழி தமிழ் வழியில் கற்றுக் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து அனுப்புகிறேன். இதை நல்லா கவனமாக கவனிச்சிங்கன்னா ஒரே மணி நேரத்தில் ஹிந்தியை படிக்கவும் எழுதவும் கற்றுக்கலாம். இப்போ எல்லாருமே வந்து ஒரு நோட்டு எடுத்துக்கங்க, ஒரு பேனா எடுத்துக்கங்க. நல்லா கவனமாக கவனிச்சிங்கன்னா இது சுலபமாக உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வர்ணமாலா தான். வர்ணமாலானா வந்து எழுத்துக்கள்னு அர்த்தம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வரு, ஸ்வருங்கிறது ஒரு உயிரெழுத்து. இந்த உயிரெழுத்துக்கள் மூலயமா தான் எல்லா எழுத்துக்களையும் நம்ம வந்து உருவாக்குவோம். உங்களுக்கே தெரியும், தமிழ்லேயும் அப்படி தான். உயிரெழுத்துக்களை வச்சு தான் நம்ம வந்து உயிர்மை எழுத்துக்கள் எல்லாமே உருவாகுது. ஸோ இந்த எழுத்துக்களை நீங்கள் கவனமாக கவனிங்க. இந்த ஸ்வரு அப்படிங்கிற உயிரெழுத்து மொத்தம் பதினோரு எழுத்துக்கள் இருக்குது. இந்த பதினோரு எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறதும் இதை எப்படி எழுதலாம் சுலபமான முறையிலங்கிறதையும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் நல்லா கவனமாக கவனிங்க. ரெண்டாவது, இப்போ தமிழ் இங்கிலீஷு இது ரெண்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கோட்டில் வந்து டச் பண்ணி ரைட் பண்ணுவோம். ஆனால் இப்போ ஹிந்தி பார்த்தீங்கன்னா லைனில் தொங்குற மாதிரி நம்ம ரைட் பண்ணணும். அந்த லைனில் தொங்குற மாதிரி ரைட் பண்ணும்போது லைனை வந்து டச் பண்ணி டச் பண்ணி தொங்குற மாதிரி நம்ம ரைட் பண்ணணும். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு எழுத்து பார்த்தீங்கன்னா ஆ ஆ அப்படிங்கிற எழுத்தை நம்ம த்ரீ போடுவோம் இல்லையா, அது மாதிரி நம்ம முதல்ல ரைட் பண்ணிட்டு அதில் ஒரு சின்னதாக ஒரு ஐஃபன் பண்ணி இப்படி போடணும். இப்போ இது வந்து கொடியில் தொங்குற மாதிரி ரைட் பண்ணுறதுனால அதுக்கு ஒரு கிளிப் போடுற மாதிரி மேலே ஒரு கோடை நம்ம போடுறோம். இது பேர் தான் ஆ. அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா ஆ. இது நெடில் ஓசை உடையது. ஆ, இதுக்கு இப்படி ஒரு கோடு போடுறோம். இந்த எழுத்து ஆ. அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா இ. அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஃபன் பண்ணி எஸ் மாதிரி போட்டு ஒரு சுழிக்கிறது, இது பேர் தான் இ. அடுத்த எழுத்து பார்த்தீங்கன்னா ஈ. அடுத்த எழுத்து ஈ. மேலே வந்து இதே மாதிரியே எழுதிட்டு மேலே ஒரு சி மாதிரி சின்னதாக ஒரு ஸ்ட்ரோக் போட்டோம்னா இந்த எழுத்து தான் ஈ. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உ. அடுத்தடுத்து ஊ. இதுல இந்த நடு சென்டர்ல இருந்து இப்படி கீழே வந்து ஒரு இழு இருக்கணும், இதுதான் ஊ. அடுத்த எழுத்துக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அ ஆ இ ஈ உ ஊங்கிற எழுத்து தமிழ் மாதிரியே இங்க வந்துருச்சு. அடுத்து இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வரப்போறது கிரு. இக்ருன்னு சொல்லுவாங்க, ரீன்னு சொல்லுவாங்க. ரீங்கிறது கரெக்டான ஒரு உச்சரிப்பு. இங்க பாருங்க, இந்த எழுத்துக்களை வந்து இப்படி போட்டு இப்படியும் போடலாம், அல்லது இப்படியும் போடலாம்.
ரி இந்த எழுத்தை ஒரு டிஃப்ரெண்டாக த்ரீ மெத்தடில் வந்து போடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு எப்படி சுலபமான முறையோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதை வந்து உச்சரிக்கிறது ரீ சவுண்டு, ரீ, அவ்வளோதான். அடுத்த எழுத்து நம்ம எழுத போகிறது ஏ. ஏ சவுண்டு நெடில் சவுண்டு கொடுக்கணும். ஏ, அந்த ஏ எழுத்தை பார்த்தீங்கன்னா ஆக்காக்கில ஏ ஏ அப்படின்னு தமிழ்ல வந்து உயிரெழுத்துக்கள் இருக்கும். அதே இதுல வந்து ஒரே ஏ, ஓவுலையும் அதே மாதிரி ஓ ஓ அப்படின்னு தமிழ்ல இருக்கும். இதுல ஒரே ஒரு ஓ. இங்க பாத்தீங்கன்னா ஏ இப்படி போட்டுட்டு இந்த எழுத்து தான் ஏ. அடுத்து இதே மாதிரியே போட்டுட்டு மேல ஒரு ஸ்ட்ரோக்கு போட்டா இதுதான் ஐ. அடுத்து நம்ம ஆ போட்டோம் இல்லையா, அதே மாதிரியே போட்டுட்டு ஒன் ஸ்ட்ரோக் போட்டா இது ஓ. அதே மாதிரி ஆ போட்டுட்டு டபுள் ஸ்ட்ரோக் போட்டா அது ஔ. இப்போ வந்து உயிரெழுத்துக்கள் வந்து பதினோரு எழுத்துக்கள் வந்துருச்சு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரி, ஏ, ஐ, ஓ, ஔ. இதுதான் உயிரெழுத்துக்கள். இவ்வளவுதான் உயிரெழுத்துக்கள்ல மொத்த எழுத்துக்களே வந்து பதினோரு எழுத்துக்கள். இதுல பாத்தீங்கன்னா அ, இ, உ இதெல்லாம் குறில் எழுத்துக்கள். இவையெல்லாம் குறில் எழுத்துக்கள். சவுண்டு குறில் நெடில்ங்கிறது வந்து தமிழ்ல நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து இந்த உயிர் எழுத்துக்கள் இருக்கிறது மூன்று குறில் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மீதி எல்லாமே நெடில் தான். ஆ, இ, உ, ரி, ஏ, ஐ, ஓ, ஔ இவை எல்லாமே நெடில் எழுத்துக்கள். மொத்தம் எழுத்துக்கள் வந்து பதினோரு எழுத்துக்கள். இது வந்து ஸ்வர் உயிர் எழுத்துக்கள் பதினொன்று. நீங்க எல்லாருக்கும் புரிஞ்சுதா? புரியலன்னா திரும்பவும் இந்த வீடியோவை திரும்ப போட்டு பார்த்து எழுதி பாருங்க. நன்றி.
ShareChat, ShareChat.